Hi future doctors, today நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து ஒய் ஏன் வந்து Kyrgyzstan வந்து எம்பிபிஎஸ்க்கு சூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Kyrgyzstan மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு cheap and best medical cheap and பெஸ்ட்டாகவே வந்து MBBS கோர்ஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்துட்டு இப்போது சீப் அண்ட் சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்குது. Plus N M C F M and M C I recognised universities இருக்குது. ப்ளஸ் இங்கிலீஷ் மீடியம் ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த என்எம் இந்தியன் சிலபஸ் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு cheap and best medical university choose பண்ணோம் அப்படின்னா நீங்கள் Kyrgyzstan மட்டும் தான் சூஸ் பண்ணணும். ஸோ Kyrgyzstan இல் பார்த்தீங்கன்னா என்ன ஃபெசிலிட்டிஸுமே, அதாவது இப்போ அனாட்டமிக்கல் லேபாக இருக்கட்டும், கெடவர் கிளாஸஸ் லைவ் லைவாக இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் டிஜிட்டல் கிளாஸ் தான். ஸோ அதனால் எந்த நம்ம M C I registration after M B B S course course வந்து எம்சிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இதனால தான் வந்துட்டு நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். ஏசியன் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் இருக்கட்டும், K S M A Kyrgyz State Medical University and Jalal Medical University and Osh Medical, இந்த மெடிக்கல் யூனிவர்சிட்டிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு MBBS கோர்ஸுக்கு வந்து சூப்பர்பாக இருக்கும். ஸோ இந்த இந்த மெடிக்கல் யூனிவர்சிட்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா N M C and M C I recognised university. So fees ஸ்ட்ரக்சரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லோவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ ஏசியன் மெடிக்கல் யூனிவர்சிட்டி பார்த்தீங்கன்னா இயற்கே பார்த்தீங்கன்னா ஃபோர் லேக்ஸ் இருக்கும். ஃபஸ்ட் இயருக்கு வந்து ஃபோர் லேக்ஸு, செகண்ட் இயருக்கு வந்து two point five lakhs, three lakhs அந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இப்போதும் இது அப்படி தான் இருக்குது. ஸோ ஈஸியாக வந்து உங்களுக்கு MBBS அட்மிஷன் வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஃபர்தராக யூனிவர்சிட்டிஸ் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும், அந்த அந்த யூனிவர்சிட்டி இப்போ ஏசியன் மெடிக்கல் யூனிவர்சிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஸ்டல் ஃப்ரீயாக பண்ணிடுறாங்க. ஃபுட் மெஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுத் இந்தியன் மெஸ் அவைலபிளாக இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் ஸ்ட்ரென்த்து வந்து கிட்டத்தட்ட யூனிவர்சிட்டியோட ஸ்டூடெண்ட் ஸ்ட்ரென்த் வந்து சிக்ஸ் தௌசண்ட் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா K S M A Kyrgyz State Medical University, இது வந்து one of the government medical university. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுத் இந்தியன் ஃபுட் அவைலபிளாக இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஜலாலாபாத் மெடிக்கல் யூனிவர்சிட்டி, இதுவும் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்ட்ரென்த் இருக்குல்ல ஒரு மெடிக்கல் யூனிவர்சிட்டி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓஸ் மெடிக்கல் யூனிவர்சிட்டி, இது வந்து ஒரு டென் தௌசண்ட் வரைக்கும் இருக்க மெடிக்கல் யூனிவர்சிட்டி. சவுத் இந்தியன் வந்து மோஸ்ட்லி வந்து இங்கே வந்து இருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஃபர்தர் அட்மிஷன் டீட்டெயில்ஸ் தெரியணும், இல்லை வேறு ஆல் ஓவர் வேர்ல்டு எங்கேனாலும் சரி உங்களுக்கு மெடிக்கல் மெடிக்கல் யூனிவர்சிட்டியோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக எனக்கு தெரியணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா எனக்கு கீழே டெ டெக்ஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே வந்துட்டு உங்களுக்கு அஃபோர்டபுள் மெடிக்கல் யூனிவர்சிட்டியை வந்து சூஸ் பண்ணி கரெக்டாக வந்து கைட் பண்ணி, அதாவது ஏ டு இசட் உங்களுக்கு என்னென்ன எப்படி சர்வே பண்ணுறது, என்னென்ன பிரச்சனை, எங்கே ப்ராப்ளம் இருக்குது, இப்போ என்னென்ன பண்ணணும், நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து எங்கள் கைடன்ஸில் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு கைட் பண்ணி ஃபுல் MBBS கோர்ஸுமே முடிக்கிற மாதிரி ஃபாலோ ஃபாலோ பண்ணிக்கிறோம். ஃபார்.